ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யாருக்கெல்லாம் பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்? நம்ம வீட்டில் 3 மரம் இருக்குது. ஆனால் யாருமே சாப்பிடவே மாட்டாங்க. சும்மா ஒரு ஆசைக்காக கை அளவு தான் அது பழுத்து தானாகவே கீழே விழுந்துச்சா சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன் நேற்று. இன்றைக்கி வந்து அவங்க தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே கட் பண்ணி கொடுத்தாங்க. மோஸ்ட்டாக எனக்கு இந்த பலாப்பழம்லாம் கட் பண்ணுறது நமக்கு வராது. அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு கையில் ஒட்டிக்கிட்டு அது எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து அவங்க தான் கட் பண்ணி தருவாங்க. ரொம்ப குட்டி பழம் தான், அதிகமாக சொலை இருக்காது. நம்ம வீட்டில் ரொம்ப பெரிய பெரிய பழம்லாம் இருக்கும் பாருங்கள். நான் இந்த டைம் வந்து அதிகமாக வீட்டில் இல்லைங்கிறதால வியாபாரிங்க வந்துட்டு மோஸ்ட்டாக நம்ம குத்தகைக்கு விட்டாச்சு இந்த வருஷம். அவங்க வந்து எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து என்னால் கவர் பண்ண முடியல. 3 மரத்தில் 2 மரம் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு மரத்தில் தான் காய் இருக்குது. நான் முடிஞ்சால் அதை வந்துட்டு நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் எடுத்து நான் அனுப்புகிறேன். நல்லா பழுத்துருச்சு. மரத்துலேயே பழுத்ததால் நல்ல டேஸ்ட்டு பாருங்கள். கலர் நல்லா எல்லோவாக, அது கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஸ்வீட்டு நல்லா இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நினைக்கிற நேரத்தில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் வந்துச்சு. ரொம்ப நிறையலாம் இல்லை, போதும். இது நமக்கு போதுமானது. அதனால தான் சின்னதான பழத்தை நான் செலக்ட் பண்ணேன். நிறைய பழம் பாருங்கள், மேலேருந்து ரொம்ப மேலே இருக்கிறது எல்லாமே பறிக்க முடியாமல் கீழே விழுந்து விழுந்து ரெண்டாக உடஞ்சி, அது உடஞ்சி மண்ணில் விழுந்துடுறதால நம்ம சாப்பிட முடியாது. ஸோ அதனால் அதை தூக்கி நம்ம வெளியில் தான் போட்டாகணும். சில பழம்லாம் பார்த்திங்கன்னா மரத்துலேயே வந்து பழுத்து அது ரொம்ப கருகி ஒரு மாதிரி கருப்பாக அந்த ஸ்மெல்லு இருக்குது பாருங்கள். தலைவலி தாங்காது, வெளியிலே வர முடியாது. இந்த சீசன் வந்தாலே எங்கள் வீட்டில் வெளியிலே வர முடியாது. பயங்கரமாக ஸ்மெல்லாக இருக்கும் அந்த பலாப்பழ ஸ்மெல்லு. தலைவலி தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு 2-3 மாதம் அதை பொறுத்து தான் ஆகணும். இன்னும் ஒரு 1 மந்த் வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அடுத்த மாதம் ஜூலை வரைக்கும் இருக்கும் பாருங்களேன். அது வரைக்கும் தான் காய் நம்மள்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. மோஸ்ட்டாக எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. மாங்காவும் வேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் 2 மரம் இருக்குது, தேங்காய் 3 மரம் இருக்குது, பலாப்பழம் வந்து 3 மரம் இருக்குது. அவ்வளோதான், எல்லா பழத்தையும் எடுத்தாச்சு பாருங்கள். எடுத்துட்டதுக்கப்புறம் அந்த கத்தி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் என்ன தான் கழுவுனாலும் போகாது. அதுக்கு ஒரு ஐடியா என்ன தெரியுங்களா, நல்லா அடுப்பு எரியுது இல்லையா, அடுப்பு எரியும் பொழுது அந்த கத்தியை வந்து அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் அந்த சில்வர் மட்டும் அடுப்பில் காமிங்க. காமிச்சிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக புதுசு மாதிரி ஆகிடும். நீங்கள் என்ன கழுவுனாலும் பிசு பிசுப்பு போகவே போகாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.